தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் நேற்று முன்தினம் ஆடியோ வெளியிடுவதற்காக மலேசியா சென்றிருந்தார் அந்த கூட்டத்தை பார்க்கிற போதே அண்டை நாடுகளாக இருக்கிற மலேசியாவிலே வியந்து போகின்ற அளவிற்கு அந்த நிகழ்ச்சி உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது இருவரிலும் மலேசியாவை பொறுத்தவரையிலும் பிரதமர்கள் குடியரசுத் தலைவர்கள் மட்டும்தான் ரோட் ஷோ என்று சொல்வார்கள் இந்த முறை இவருக்கே ரோட் ஷோ போவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே அவருடைய வரலாற்று நாயகனாக இன்றைக்கு தமிழகத்திலே பவனி வந்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு அவருடைய தலைமை வேண்டும் என்ற முறையில் பெண்களாக இருந்தாலும் சரி இளவயதிலே இருக்கின்ற பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதிலும் இருக்கின்ற அத்தனை பேரும் ஒருமனதாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிற காட்சி நாங்கள் காணுகிறோம் பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் செல்கிற போது ஆர்ப்பரித்து வருகிற கூட்டம் அலைமோதுகிற கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தவிர பார்த்ததைப் போல அதற்கு பிறகு எண்பத்தி எட்டில் புரட்சித்தலைவர் அம்மாவை காண்பது போல இன்று ஒரு மாற்றம் தமிழகத்தில் உருவாகியிருக்கிறது இந்த மாற்றம் எதிர்காலத்தில் தமிழகத்தின் வரலாற்றில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர்வதை மக்கள் சக்தியோடு இணைந்து அந்த பணிகள் நிறைவேறும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டு வருகிறது இதுவரையிலும் அந்த கருத்துக்களை பொறுத்தவரையிலும் என்னை போன்றவுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கிறார்கள் அப்படி என்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டு விட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலம் இருக்கிறது மறந்துவிடக்கூடாது இன்னும் கவனத்திற்கு வரவில்லை கவனத்திற்கு வந்தால்தான் அதற்கு பதிலளிக்க முடியும் பொதுவாகவேந்து ஒரு புதிய இயக்கம் துவங்கி இருக்கிறது ஒரு வரலாறு படைக்கிற இயக்கம் எதை வேண்டுமானாலும் மக்கள் கோரிக்கை வைக்கின்ற போது அந்த கோரிக்கை ஏற்ப எப்படி நாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஆய்ந்து அந்த பணிகளை மேற்கொள்ள பொறுத்திருந்து பாருங்கள் எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம் இவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்கின்ற மட்டும்தான் நம்முடைய கூட்டணி இணைய முடியும் பாஜக கருத்து வேறு அவருடைய கருத்துக்களை ஏற்கின்ற போது இதே திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்த போது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும் பொறுத்திருங்கள் விரைவில் ஜனவரி முதல் வாரத்துக்குள் எல்லோரும் வாழ வேண்டும் எல்லோருக்கும் வேலை கிடைக்க வேண்டும் பொதுமக்கள் சந்திப்பு அளவுக்கு பாஜக எங்களை சொல்லியிருக்கிறார் சொல்லி தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் ஈரோடு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது இரண்டே கருத்துக்கள் பரிமாறப்பட்டது அங்கு இருக்கிற லட்சக்கணக்கான மக்களும் அதற்கு கோஷம் அளித்தார்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்க்கிறோம் யாரை அப்படின்னு கேட்டார் சொன்னாங்களே இல்லையா தெளிவாக மக்கள் சொன்னார்கள் மக்கள் உணர்வைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார் கொரியர் பிரைவேட் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க